அப்பா வேணும் தூக்குறாரு. எப்பவுமே வந்தாலும் தான் வாங்கிட்டு வந்து குடிச்சிட்டு படுப்பாரு. இன்னைக்கு காலை நேற்று காலையில ஏமானா போயிடுச்சு. எனக்கு சொல்ல எதுவும் முடியல. ஒரே ஒரு பொம்பளை பிள்ளைய, எனக்கு அப்பா அம்மா யாருமே கிடையாது. பிள்ளைய வச்சுக்கிட்டு இப்படிலாம் பண்றாங்களா? அவங்க நல்லா இருப்பாங்களா? ஏன் தாலி அறுத்த மாதிரி அவங்க தாலி அறுத்து விழுவாதா? நான் என்ன பண்ண போறேன்னு எனக்கு தெரியல ஐயா. எனக்கு இது மேல எதுவுமே கேட்காதீங்க. எது வாங்கி இப்படி விற்கிறாங்க? ஊர் தாலியே இப்படி போட்டுக்கிட்டாங்களா? அவங்க தாலி இப்படி நிற்குமா? அவங்க பூ போட்டு வச்சுட்டு போற மாதிரி நாங்கள் போட்ட எங்களே பூதேவி வருதுன்னு சொல்ல மாட்டாங்க, கலப்பாங்க. நீ காசு சம்பாதிக்கிறதுக்கு எத்தனை வழியில வேணாலும் சம்பாதிக்கலாம். அடுத்த உயிரை எடுத்தா சம்பாதிக்கணும். இவ்வளோ பேர் போயிருக்காங்க ஒருத்தங்க இல்லை, என் புருஷனும் பேருக்கு எல்லாமே பேருக்கு. இன்னைக்கு நான் கண்ணாலாம் பார்த்தேன் ஒருத்தவங்களை அடுத்த அடுத்து வந்து போடுறதெல்லாம்.